Hi, welcome to my channel Rosey Tamil Shorts. நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா பூரியும் பூரி மசாலா தான் செய்ய போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு உருளைக்கிழங்கு வந்துட்டு குக்கரில் வந்து வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு மைதா மாவும் ஒரு 2 ஸ்பூனு ரவையும் சேர்த்துருக்கேன். இது வந்துட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உப்பும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்துட்டு கொஞ்சம் போது வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, மாவு வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்துட்டு வெங்காயம் வந்துட்டு அரைஞ்சி எடுத்துக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகா வந்து நறுக்கி எடுத்துக்கிட்டேன். கருவேப்பிலையும் சேர்த்து எடுத்துக்கிட்டேன். உருளைக்கிழங்கையும் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்க, தேவையான அளவு வந்துட்டு எண்ணெய் வந்து ஊற்றி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்துட்டு கடுகு வந்து சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம்.
கடலப்பருப்பு சேர்த்தோன்னே வெங்காயமும் பச்சை மிளகா கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அப்போ சீக்கிரமாக வந்துட்டு வெங்காயம் வணங்கி வரும். போச்சு. வெங்காயம் வந்துட்டு நல்லா வணங்கட்டும். இப்போ இந்த உருளைக்கிழங்கு வந்துட்டு கையில் வந்து அப்படியே பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு வெங்காயம் வந்து நல்லா வணங்கிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு லைட்டாக வந்து தண்ணி வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு கடலை மாவு வந்துட்டு கரைச்சி ஊற்ற மாட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கடலை மாவு கூட கரைச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஊற்றலை. தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். உப்பு வந்துட்டு கரெக்டாக இருக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ அது வந்துட்டு கொதிக்கிட்டோம். பாருங்க, ரெடி ஆயிடுச்சு உருளைக்கிழங்கு.
இப்போ பூரி போடுறதுக்கு எண்ணெய் வந்துட்டு காய வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு 3 பூரி வந்து தரட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு பூரி வந்து போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், பூரியும் போட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், பூரி ரெடி ஆகிடுச்சு. பூரி மசாலாவும் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.